Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா manathakkali soup. இது ரொம்ப சத்தான கீரை. இது வாய், குடல் மற்றும் வயிற்று புண்ணை ஆற்றும், வயிற்று புண்ணை குணப்படுத்தும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மணத்தக்காளி கீரையை சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கருப்பு கலர் பழம் இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் பழம் இருக்கும். இது ரெண்டுமே வந்து ஒரே மருத்துவ குணம் கொண்டது தான். இது டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்கும், சிகப்பு கலர் பழம் உள்ளது. தண்டு இலைகள்லாம் கொஞ்சம் சொரசொரப்பாக இருக்கும். பாருங்க, பின்பக்கம் தண்டு கூட கொஞ்சம் சொரசொரப்பாக தான் இருக்கும். இது வந்து இந்த சொரசொரப்பாக உள்ள அந்த சிகப்பு கலர் பழம் உள்ள மணத்தக்காளி வந்து ஈஸியாக மசிஞ்சிரும். இப்போ பருப்பு போட்டு குழம்பு வைக்கிறீங்கன்னா ஈஸியாக மசிச்சிடலாம். இந்த கருப்பு கலர் உள்ளது வந்து தண்டும் சரி இலையும் சரி வழுவழுப்பாக தான் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருந்தால் மசிச்சிடலாம், முத்தலாக இருந்ததுன்னா மசியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுதான் இதோட டிஃப்ரென்ஸு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். manathakkali keerai நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கப் எடுத்துக்கலாம். சூப்புக்கு தேவையான காரத்துக்கு வந்து மிளகு தான், வேறு பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் எதுவுமே போடல. மிளகு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி விதை அதாவது தனியா அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். இதை எல்லாத்தையும் உடச்சிக்கணும். பூண்டு ஒரு 10 பல் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி 2 துண்டு, தக்காளி 1, வெங்காயம் 2 எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால 2 வச்சுருக்கேன். இவ்வளோதான் தேவையான Ingredients. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சாச்சு. இதில் ஒரு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சூப் தேவைப்படுதோ அந்த அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆகட்டும். இப்போ தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா வந்து இடிச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே மசாலா இடிச்சாச்சு. இதில் வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதையும் இடித்து வச்சுருக்கோம். இப்போ முதல்ல வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம இடித்து வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை அரைச்சி போட்டுறாதீங்க, சூப் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இதில் மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. ஏன்னா சொல்ல மறந்துட்டேன் நான் இன்க்ரீடியன்ஸில். நல்லா இப்போ பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரை ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த விதைங்களும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் மணத்தக்காளி விதை. இன்னும் வேகலை கீரை. தக்காளியை கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. தக்காளியோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும் சூப்பில். கீரை வந்து ஓப்பன்லேயே வேகட்டும், மூடி வைக்காதீங்க.
கீரையோட சாரெல்லாம் இறங்க ஆரம்பிக்குது இப்போ தான். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அப்புறம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இடித்து வச்சுருக்கிற மசாலா, அதாவது மிளகு, ஜீரகம், சோம்பு, தனியா, இது நாளையும் இடித்து வச்சுருக்கோம். இப்போ ஆட் பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கொட்டின உடனே நல்ல மணம் வருது. இது ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான ஈவினிங்க்கு ஏற்ற நல்ல ஒரு சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வடிகட்டியும் குடிக்கலாம், இல்லை இப்படியே பிடிச்சவங்க இப்படியும் குடிக்கலாம். நான் வடிகட்டியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப் வந்து வடிகட்ட போகிறோம். இப்போ ஈவினிங்க்கு இதமான manathakkali soup ரெடி ஆயிடுச்சு.